Hi friends, welcome to my channel Prathi Nandu official. இன்றைக்கி நம்ம பருப்பு சுரக்காய் குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு சுரக்காய் கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பருப்பு, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூள், கொஞ்சமாக தனியாத்தூள், கொஞ்சமாக புளி, கொஞ்சமாக தேவைப்பட்ட சீரகத்தூள் போட்டு மூடி வச்சுக்கோங்க. மூடி வச்சுட்டு ஒரு நாலஞ்சு விசில் வந்துட்டுக்கப்புறம் குக்கர் திறந்தால் சுரக்காய் பருப்பு வெந்திருக்கும். அது கொஞ்சமாக ம மத்து போட்டு நல்லா மசிச்சு மசிச்சு விடுங்க. நல்லா மசிச்சிட்டு பிறகு கடாய் வச்சு கொஞ்சமாக கடுகு, எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக கடுகு, சீரகம், கருவேப்பில்லை, காஞ்ச மிளகா எல்லாம் சேர்த்து அந்த குக்கரில் போட்டு விடுங்க. ஒரு கொ ஒரு கொதி வந்த பிறகு இறக்கிட்டா சுவையான பருப்பு சுரக்காய் குழம்பு ரெடி. Thank you.